அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடமிருந்து விலகக்கூடிய வாய்ப்பும் அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான மாற்றம் வரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான யோகம் நிறைந்த நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடமிருந்து விலகக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உங்களை கண்டால் ஒரு பேச்சு, காணவில்லை என்றால் இன்னொரு பேச்சு என்று பேசக்கூடிய நபர்களிடமிருந்து முற்றிலும் விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதோடு மட்டுமல்லாது உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களை கண்டறிந்து அவர்களை அரவணைத்துக் கொள்ளும் நேரமாகவும் இந்த வேலை அற்புதமாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக தவிடுபடியாக்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாகவே இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாக வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் இனிமையான தருணமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக குரு பகவான் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். அதற்கு முன்னதாக தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வீற்றிருப்பதோடு மட்டுமல்லாது ருணரோக சத்துருஸ்தானத்தில் அதீதமான மாற்றத்தை மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியான குரு இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அற்புதமான யோகம் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கைகூடும். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். நினைப்பதை காட்டிலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய பல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. குருவின் அமைப்பால் திருமண வாய்ப்புகள் உள்ளிட்ட பல இனிமையான சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் கைகூடும். கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், வீண் விரய செலவுகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வருகிறது. மிக விரைவில் குருவின் சுப பார்வையும் ஜென்மத்தில் கிடைக்கப் போகிறது. அதற்கு முன்னதாக தனம், அஷ்டமம் மற்றும் விரயம், தொழில் போன்ற இடங்களில் கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் உண்டு. எனவே மிக சிறப்பாக இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும் தருணமாக பார்க்கப்படுகிறது. விலகி சென்ற சொந்தங்கள் உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு இணைவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. சிறப்பாக தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் திடீரென பல வாய்ப்புகள் உருவாகும் தருணமாகவும் இந்த வேளை மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாக தவிர்க்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தலைதூக்கி வந்த சூழலில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் ராசியின் அதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று கவனத்துடன் இருந்தால் சிறப்பான நல்ல மாற்றங்கள் உண்டு. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. குடும்ப ரீதியான பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கினாலும் சிறப்பாக கையாளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பாதியில் நின்ற பணிகளை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். அவற்றை சிறப்பாக மீண்டும் தொடர்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், மற்றொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று கடன் தொல்லை அதிகரித்த சூழலில் அதில் ஒரு நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக அஷ்டமத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. கேதுவும் சுக்கிரனும் இணைந்து அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நல்ல ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்க முடியாது. தொழில் வழியாக சில சிக்கல்கள் வரலாம். கடன் வாங்க வேண்டிய சூழல் உருவாகலாம். அஷ்டமத்தில் கேதுவுடன் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் இனம் புரியாத கவலையும் மனக்குழப்பமும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. உண்மையிலும் பார்க்க போனால் நிச்சயமாக அஷ்டமத்தில் கேது மற்றும் சுக்கிரன் இணைந்து வலம் வருவது நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் இருக்கலாமா அல்லது விலகிக் கொள்ளலாமா என்ற குழப்பமான மனநிலையும் இருக்கும். எனவே பொறுமையுடன் இருப்பது நல்லதாக அமையும். அதிரடியாகவும் தடாலடியாகவும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஆனால் அதே வேளையில் சுக்கிரன் மற்றும் கேதுவின் பார்வை தனஸ்தானத்தில் பதியும் போது அங்கு மிக வலுவாக ராகு வீற்றிருக்கிறார். ராகு எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தனஸ்தானத்தில் வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வரப் போகிறார். எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான சிக்கல்கள் வந்தாலும் கூட அவற்றை திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய நல்ல ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. திருப்திகரமான சூழலாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை ராகு சற்று ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான புதன் அங்கு உச்சம் பெற்றிருக்கும் போது மிக வலுவாக சூரியனும் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் பழைய பங்குதாரர்களிடம் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிட்டு வந்த பல காரிய தடைகள் விலகும். ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று சூரியனுடன் இணைந்திருப்பதால் இடம், நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகள் நிறைவாக கிடைக்கும். உடல்நல ஆரோக்கியம் சீராக அமையும். புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு புத ஆதித்ய யோகத்தினால் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த வேளையில் கர்மஸ்தானத்தில் செவ்வாய் வலமிருகிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாய் கர்மத்தில் இருப்பதால் இந்த வேளையில் குரு மங்கள யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. திடீரென பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுவதால் நன்கு நாடகம் ஆடுகிறவர்களை எண்ணி அவர்களை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பம் என பல பணிகளில் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் மாற்றிக் கொடுக்க போகிறார். மேலும் இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் வலம் பெற போகிறாருங்க. சந்திரன் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது கவனத்துடன் இருங்க. அதே போன்று இந்த வேளையில் சூரியன் மற்றும் சந்திரன் இணைவதால் அமாவாசை நிகழ்வும் சூரிய கிரகணமும் நடைபெற போகிறது. குறிப்பாக சூரிய கிரகணம் நடைபெற நேரம் இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. அன்று சூரிய கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு அடுத்த நாள் அதிகாலை எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அமாவாசைகளிலே மிக முக்கியமான அமாவாசையான மகாலய அமாவாசை என்று அழைக்கக்கூடிய இந்த அமாவாசை தினமும் வருகிறது. எனவே அமாவாசை தினத்தில் உறுதியாகவே தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள், சிக்கல்கள், பித்ரு தோஷம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சிக்கான சுவிச்சமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களிலும் சிரமங்களிலும் வேதனையுற்றும் அவதியுற்றும் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அதில் இருந்து விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த வாரத்தில் உறுதியாகவே முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது என்றால் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். குலதெய்வத்தின் அருளாலும் முன்னோரின் ஆசீர்வாதத்தாலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி சுபிட்சமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் உங்களால் இயன்றவரை மகர ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு அன்னதான உதவி செய்யுங்கள். அதனால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிறைந்த நன்மையும் வளர்ச்சியும் பல்வேறு வகையான பணிகளில் உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகம் வேண்டாம்.